சீனாவோட S400 அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ஏவுகணை என்ன அப்படின்னா அது PL-17E export variant. இந்த PL-17E ஏவுகணையால் சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏரியல் டார்கெட்டாக இருந்தாலும் அதை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அத்தகைய ஏவுகணையை பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஏவுகணை கிட்ட இருந்து நம்ம எப்படி நம்ம தற்காத்து கொள்றது மற்றும் இந்த ஏவுகணையால எத்தகைய ஆபத்து இந்திய விமானப்படைக்கு வரும் அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம் PL-17E இந்த ஏவுகணை பத்தின சில முக்கிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஏவுகணை ஒரு ஏவாக்ஸ் கில்லர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கேட்டகரிக்குள்ள வருது. தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியல் டார்கெட்டை ஏர் லான்ச்சு ஏவுகணை மூலம் நீங்க தாக்குறீங்க அப்படின்னா அதுல இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா அந்த தொலை தூரத்தில் இருக்கிற டார்கெட் மிகவும் அதிவேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் போர் விமானமாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த ஃபைட்டர் போர் விமானம் இந்த ஏவுகணையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு அப்படின்னா சுமாராக 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்டை சென்றடைவதற்குள் இந்த ஏவுகணையோட எரிபொருள் செலவாயிரும். ஸோ ஃபைட்டர் ஜெட் இல்லாமல் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய ஏவாக்ஸ் மற்றும் டேங்கர்ஸ், அது இல்லாமல் கார்கோ பிளேன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் இந்த ஏவுகணையால் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறப்ப தாக்க முடியும். ஏன்னா இந்த விமானங்களால் தான் மென்யூரிங் பண்ண முடியாது மற்றும் அதிவேகத்தில் பயணிக்கவும் முடியாது. ஸோ இது ஒரு ஏவாக்ஸ் கில்லராக தான் பயன்படுத்தப்படும். ஆனாலும் இந்த ஏவுகணையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ரேஞ்சின் காரணமாக இந்த ஏவுகணை இந்திய விமானப்படைக்கு ஒரு த்ரெட்டாக வந்திருக்கு. நம்ம S400 ஏவுகணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த S400ஆல் எந்த ஒரு ஏரியல் டார்கெட்டாக இருந்தாலும் அதிகபட்சம் 400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அப்படின்றப்ப அதை நியூட்ரலைஸ் பண்ண முடியும்னு சொல்கிறோம். பட் அந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்றது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா 400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஃபைட்டர் ஜெட்டை நம்ம இதன் மூலமாக லாக் பண்ணி ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைல் அனுப்புகிறோம்னா அந்த சர்ஃபேஸ் ஏர் மிசைல் வந்து 100க்கு 100 வேஸ்ட்டாக தான் போக போகுது. ஏன்னா 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த ஃபைட்டர் ஜெட்டு இங்கேருந்து சர்ஃபேஸ் ஏர் மிசைல் லான்ச் ஆகுதுன்றதை டிடெக்ட் பண்ணி அது ஓடி போயிடும். ஆனால் ஒருவேளை 400 கிலோமீட்டர் தொலைவில் இல்லாமல் அந்த ஃபைட்டர் ஜெட் ஒரு 150 இல்லை 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் ஏர் மிசைல் அனுப்பணும் அப்படின்னா அப்போ அந்த ஃபைட்டர் ஜெட்டு ஓடுறதுக்குள்ள இந்த எரிபொருள் தீர்றதுக்குள்ள பிடிக்க முடிஞ்சிச்சுன்னா அந்த சினாரியோ வந்து மேட்ச் ஆகி நம்ம டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுவோம். ஸோ S400ல 400 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்ற காரணத்தினாலேயே 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற டார்கெட்டை நம்மளால் நியூட்ரலைஸ் பண்ண முடியுமா அப்படின்ற அந்த கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. அந்த கேள்விக்கான பதில் இதுதான். ப்ரொவைடட் அந்த டார்கெட் ஒரு ஸ்லோ மூவிங் டார்கெட்டாக இருக்கணும், ஆர் அந்த S400 நோக்கி அந்த டார்கெட் வரணும், அண்ட் S400 launch R இன்டர்செப்டாரை வந்து அதை டிடெக்ட் பண்ணாமல் இருக்கணும். இதெல்லாம் நடந்துச்சுன்னா 400 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்க ஒரு டார்கெட்டை நம்மளால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ரஷ்யா யூக்ரைன் வார்லையும் சரி, இந்தியா பாகிஸ்தான் வாரில், அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லையும் கவனிச்சிங்க அப்படின்னா பாகிஸ்தானோட ஒரு ஸ்லோ மூவிங் ஏர்கிராஃப்ட், அது ஒன்று ஏவேக்ஸாக இருக்கணும், இல்லை பாகிஸ்தான் மிலிட்டரிக்கு சொந்தமான ஒரு மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பிளேனாக இருக்கணும். ஸ்லோ மூவிங் டார்கெட்டை வந்து தொலை தூரத்தில் நம்ம அடிச்சிருப்போம் S-400 பயன்படுத்தி. அதான் கீ வேர்டு. ஒன்று அது ஸ்லோ மூவிங் டார்கெட்டாக இருக்கணும், இல்லை அது வேகமாக போச்சு அப்படின்னா அது டுவர்ட்ஸ் S-400 நோக்கி வரணும். இப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் 300 கிலோமீட்டருக்கு மேலெல்லாம் இன்டர்செப்ஷனை பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அப்போ அதுபடி தான் இந்த PL-17E ஏவுகணையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த குறிப்பிட்ட கேட்டகரிஸ் மற்றும் அந்த டைமில் அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் மட்டும்தான் 400 கிலோமீட்டர் ரேஞ்செல்லாம் பயன்படுத்தி ஒரு இன்டர்செப்ஷனை அவங்களால பண்ண முடியும். பட் எது எப்படியோ இப்படி ஒரு ஏவுகணை அவங்கக்கிட்ட இருக்குது. இதை அவங்களோட விமானப்படையில் இன்டெகிரேட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயுமே நிறைய சிக்கல் இருக்குது. காரணம், அவங்களோட தற்போதைய ஆசட்ஸால் இந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஏவுகணையை வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. இப்போ சீனர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட ஏவேக்ஸ் இருக்குது. அந்த ஏவேக்ஸை தாண்டி அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸில் J-20 or J-35 மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸில் ரொம்ப பவர்ஃபுல்லான ரேடார்ஸ் இருக்குது, AESA radars இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தி அவங்களால 400 கிலோமீட்டரில் இருக்க டார்கெட்டை முதல்ல டிடெக்ட் பண்ண முடியணும். ஸோ ஏவேக்ஸ் இருக்குது, இவ்வளோ பவர்ஃபுல்லான ரேடார் இருக்குது அப்படின்றப்ப சைனீஸ் 400 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு டார்கெட்டை டிடெக்ட் பண்ணி அந்த டார்கெட்டை நோக்கி இந்த ஏவுகணை அனுப்புவாங்க. ஆனால் பாகிஸ்தான் கிட்ட அப்படிப்பட்ட ஆசட்ஸ் இல்லை. எஸ், அவங்க கிட்ட ஏவேக்ஸ் இருக்குது, ஆனால் அந்த ஏவேக்ஸ் வந்து சைனீஸ் சிஸ்டம்ஸோட கம்பேட்டபிள் இல்லை. ஏன்னா அது European systems and American systems. So இது வரைக்கும் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற நெட்வொர்க் சென்ட்ரிக் டேட்டா பேஸ் இது எல்லாமே வந்து அமெரிக்கன் சப்போர்ட்டடாக இருக்கிறப்ப அதில் கொண்டு வந்து சைனீஸ் பிளாட்ஃபார்மை அவங்களால இணைக்க முடியாது. ஸோ இந்த PL-17E அவங்க வாங்கினாலும் அவங்களோட ஃபைட்டர் போர் விமானம், அதுவும் குறிப்பாக சீன தயாரிப்பு ஃபைட்டர் போர் விமானத்திலிருந்து மட்டும்தான் பயன்படுத்த முடியுன்றப்ப அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று J-10C, இன்னொன்று JF-17. இந்த ரெண்டில் JF-17 பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மட்டமான ரேடார், 160 கிலோமீட்டருக்கு மேலே அதால் பார்க்க முடியாது. பட் J-10Cயில் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ரேடார் இருக்குது. இருந்தாலும் 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு விமானத்தை அதில் டிடெக்ட் பண்ண முடியுமா அப்படின்றது கேள்விக்குறி தான். இப்போது அவங்களோட இராணுவத்திலே இந்த நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. S-400 வந்து நம்ம ஒரு யூனிட்டாக வாங்குகிறோம், சரியா? அந்த யூனிட்டை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. ஆனால் PL-17E அப்படி கிடையாது. அது ஒரு மிசைல் தான். அந்த மிசைலை லான்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முதல்ல ஃபைட்டர் போர் விமானம் வேணும். அந்த ஃபைட்டர் போர் விமானத்தால் 400 கிலோமீட்டர் தொலைவில் பார்க்க முடியணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த ஏவுகணை வந்து ப்ராப்பராக இன்டெக்ட் ஆகி அது நமக்கு ஒரு த்ரெட்டாக வரும். ஸோ பாகிஸ்தானுக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீன தயாரிப்பு ஏவேக்ஸாக வாங்கணும். ஆல்ரெடி அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த ஏவேக்ஸ் எல்லாமே செயல்படலை அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது J-35, J-20 மாதிரியான அதிக சக்தி வாய்ந்த ரேடாரை பொருத்தின போர் விமானங்களை வாங்கணும். இதான் அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன். இதை பண்ணாங்கன்னா மட்டும்தான் PL-17E அவங்களால வாங்க முடியும், இல்லைன்னா வேஸ்ட்டு. ஸோ PL-15E வந்து நமக்கு எதிராக வேலைக்கு ஆகலை. ஸோ சுலபமாக நம்ம அவங்களோட விமானப்படை தளங்களெல்லாம் போட்டு தள்ளிட்டே இருந்தோம். அவங்களால எதுவுமே பண்ண முடியல ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில். பட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் பிளேனையோ இல்லை ஏவேக்ஸையோ நம்ம சுட்டு தள்ள முடிஞ்சிச்சு. நம்ம ஸ்டாண்ட் ஆஃப்ல பட்டையை கிளப்புறோம், அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஸோ ஸ்டாண்ட் ஆஃபுக்கு வந்து கண்டிப்பாக சீனர்கள் கிட்ட போய் PL-17E ஏவுகணைக்கு நிற்பாங்க. ஆனால் அந்த PL-17E integrate பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தான் மிலிட்டரியில் எந்த ஒரு ஆசெட்டும் கிடையாது. ஸோ பாகிஸ்தான் மிலிட்டரிக்கு இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷனே அவங்களோட வான் பாதுகாப்பு அமைப்பை திறன்பட மேம்படுத்துறது தான். ஏன்னா அவங்களோட வான் பாதுகாப்பு அமைப்பு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, எதுவுமே வேலை செய்யலை, கம்ப்ளீட்லி வேலை செய்யலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ PL-17E ஏவுகணை நமக்கு ஒரு த்ரெட்டாக இருக்குமா இல்லையா அப்படின்ற என்னோட கன்க்ளூஷனில் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பாகிஸ்தான் மிலிட்டரியில் PL-17E support பண்ணுற எந்த ஒரு ஆசெட்டும் இல்லை. அப்போ அது நமக்கு ஒரு த்ரெட்டாக இருக்க போகிறது இல்லை. மேபி அந்த ஆசெட்ஸ் வருங்காலத்தில் பாகிஸ்தானால் சேகரிக்கப்படுது, அவர் பயன்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்படுது அப்படின்னா அப்போ வேணால் நமக்கு த்ரெட்டாக இருக்கலாம். அண்ட் அதுக்குள்ள இந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஏவாக்ஸ் கில்லர் மாதிரியான ஏவுகணையை இந்தியா அதோட சொந்த விமானப்படையில் இன்டெகிரேட் பண்ணி ஆகணும். அன்லைக் பாகிஸ்தான், நம்மக்கிட்ட ஏவாக்ஸ் இருக்குது, அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஏவாக்ஸ் இருக்குது. மற்றும் அந்த ஏவாக்ஸால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இதர IAF பிளாட்ஃபார்ம்ஸோட இன்டெகிரேட் பண்ண முடியும், கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படின்றப்ப. அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ground based surface air missile radar சிஸ்டமான S-400 கூட கம்யூனிகேட் பண்ண முடியும் சுக்காய் விமானத்தில். இதை ரஷ்யன்ஸ் பண்ணியிருக்காங்க. S-400லேருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணி அந்த மிசைலுக்கு கைடன்ஸை சுக்காய் போர் விமானத்துலேருந்து கொடுத்து ஒரு யுக்ரைனிய போர் விமானத்தை MiG-29 சுட்டு தள்ளியிருக்காங்க. So S-400s, Su-30s and Russian AWACS systems இது எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று கம்யூனிகேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற டார்கெட்டை டிடெக்ட் பண்ண முடியும். அண்ட் இந்த PL-17E மாதிரியான ஏவுகணையை நம்ம உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா அதை நம்மளால் எங்கேஜும் பண்ண முடியும். ஸோ பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு தான் போதுமான ஆசெட்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் ஒரு எஃபர்ட் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, PL-17E போய் இண்டெக்ட் பண்ணுற அந்த ப்ராசஸ், அதை பண்ண மாட்டோம். அதை பண்ணோம் அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.